அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, ரம்ஜான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரம்ஜான் மாதத்தை நாம் வந்து நெருங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே, மிகச்சில நாட்கள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்குள்ளே வரக்கூடிய அந்த சந்தோஷம், ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி, அந்த உற்சாகம், இது எல்லாமே வந்து நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியாகத்தான் அது நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அதாவது உலகம் முழுவதும் எவ்வளவுதான் சமுதாயம் ஒடுக்கப்பட்டாலும், எவ்வளவுதான் கவலைகள் இந்த சமுதாயத்தை நெருக்கி கொண்டிருந்தாலும், ரம்ஜான் மாதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரும்பொழுது இறைவனுடைய நேரடியான அந்த அரவணைப்புக்குள் வருகிற அந்த ஒரு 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 ஃபீல் இருக்குது பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரம்ஜான் மாதத்தை இவ்வளவு ஆனந்தத்தோடு வரவேற்கிற நாம தான் அந்த ரம்ஜான் மாதத்துடைய கடைசி நாட்களில் மிகச்சில பேருக்கு வந்து அந்த கண்கள் கலங்கும், குளமாகும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ரம்ஜானை நாம் மகிழ்ச்சியோடு கடந்து விட்டோம், அடுத்த ரம்ஜானை நாம் அடைவோமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு கவலையும் கண்டிப்பாக மிக நிச்சயமாக நம்மில் பல பேருக்கு வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் எல்லாருக்கும் அந்த உணர்வு வந்து இருந்து கொண்டே இருக்கும். சென்ற வருடம் மகிழ்ச்சியாக அந்த ரம்ஜானை கழித்து இப்பொழுது இந்த ரம்ஜானை இறைவன் கிருபையால் அடைந்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரம்ஜானை நாம் வந்து முழுமையான பலன் பெறக்கூடிய ஒரு ஒரு மாதமாக இறைவன் ஆக்கி தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரம்ஜான் மாதத்தில் இறை தூதர் அவர்களின் தோழர்கள், அதாவது நபி தோழர்களை பற்றிய சில விஷயங்களையாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, இஸ்லாத்தை இந்த உலகத்தில் மிக சரியாக நிலைநிறுத்திய அந்த ஒரு பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இஸ்லாத்தை மிகச் சரியாக இந்த உலகத்தில் நிலை நிறுத்திய அந்த கண்மணிகள் அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக நபி தோழர்கள் தான். நபி தோழர்கள் தான் நமக்கு வந்து உண்மையான தலைவர்களாக இருந்திருக்க வேண்டும். ஏன் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோன்னு சொன்னாக்கா, அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிகமான படிப்பினைகள், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த முன்மாதிரிகள், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து தவற விட்டு கொண்டே இருக்கிறோம். அவர்களுடைய அழகான வரலாறுகள் ஏடுகளில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால் நாம் நம்முடைய தலைவர்களை, கதாநாயகர்களை விபச்சார கூட்டத்தில் இருந்து நாம் வந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். அங்கிருந்து யாராவது வந்துட மாட்டாங்களா, இங்கிருந்து யாராவது வந்துட மாட்டாங்களா, நம்மளை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் நபித்தோழர்களுடைய அந்த வாழ்க்கை முறைகள் முழுமையான படிப்பினைகளாக, ஒரு நல்ல முன் உதாரணமாக நம்ம முன்னாடியே இருந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு செய்தி. நபித்தோழர்களுடைய வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அவர்களுடைய வரலாறுகளை நம்ம படிக்கும் பொழுது ஒரு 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 விசித்திரமான விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு தெரியும். முரண்பாடான விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, இந்த இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் மிக கொடூரமாக அந்த இஸ்லாத்தையும் அதை ஏற்றவர்களையும் எதிர்த்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா இந்த நபித்தோழர்கள் தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இதே இஸ்லாத்தை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து அதை நிலைநிறுத்தியவர்களும் யார் அப்படின்னு சொன்னாக்க இந்த நபித்தோழர்கள் தான். நபித்தோழர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது அதுதான் நம்ம சொல்கிறோம். படிக்கும் பொழுதே நம்ம நம்மளால் உணர முடியும். அது சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்குமான போராட்டத்தில் நபித்தோழர்கள் தங்களை சத்தியத்தின் பக்கம் நிலைநிறுத்தினார்கள். ஆரம்ப கட்டத்தில் அவங்க அசத்தியத்தின் பக்கம் இருந்தார்கள். அது மரபுன்னு நினைச்சாங்க. இந்த மரபு தான் சத்தியமானது அப்படின்னு அசத்தியத்தை நினைச்சாங்க. ஆனால் காலப்போக்கில் இறைத்தூதர் அவர்களுடைய அந்த பேச்சாலும் அவருடைய செயலாலும் ஈர்க்கப்பட்டவர்கள் பிறகு சத்தியத்தை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அதை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் பார்க்கக்கூடிய விஷயம். பொதுவாகவே வரலாறு நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க அது எந்த தலைவருடைய வரலாறாக வேணுமானாலும் இருக்கலாம். அது அதாவது அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக, அவர் எந்த கலாச்சாரத்தை கொண்டவராக, அவர் எந்த மொழியை சேர்ந்தவராக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அது சுபாஷ் சந்திர போஸாக இருக்கலாம், நெல்சன் மண்டேலாவாக இருக்கலாம், மார்ட்டின் லூத்தர் கிங்காக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய வ உ சிதம்பரனார் அவர்களாக கூட இருக்கலாம். அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் நாம் படிக்கும் பொழுது அது எப்படி ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் இதெல்லாம் நமக்கு வந்து வரும், மிக கண்டிப்பாக வரும். அப் இவர்களுடைய வரலாறுகளையே நாம் படிக்கும் பொழுது இந்த அளவிற்கு நமக்கு வரக்கூடிய இந்த உணர்வுகள் அல்லாவிடமும் அல்லாவின் தூதரிடமும் கொடுத்த வாக்குறுதிக்காக, சத்தியத்திற்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த நபித்தோழர்களின் வரலாறுகளை நாம் விட்டுவிடுகிறோம் அப்படிங்கிற இந்த ஒரு கவலையான ஒரு விஷயத்தை நாம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு படிப்பினைகள் இருக்கிறது. ரம்ஜான் மாதம் முழுவதும் அதிகமாக நாம் இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏன் இவர்களுடைய வரலாறு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, ஒன்றும் இல்லை, அந்த மக்கால வந்து இந்த இஸ்லாம் வந்து உதயமாகுது. உதயமான அந்த காலகட்டத்தில் ரகசியமாகத்தான் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மொத்தமே நான்கு வருடங்களில் நாற்பது பேரை மட்டுமே இஸ்லாம் அந்த நேரத்தில் ஈர்த்து இருந்தது. அவங்க கூட யார் அப்படின்னு சொன்னாக்கா ஏழைகளும் அடிமைகளுமாகத்தான் இருந்தார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலேயே அவங்க வந்துட்டு தங்களுடைய வாழ்க்கை முறையை இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்து பல பேர் உயிர் துறந்தாங்க, பல பேர் தங்களுடைய செல்வங்களை இழந்தார்கள், பல பேர் தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்தார்கள். இது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் கூட அவர்கள் சோதனைக்கு பயந்து விலகி ஓடவில்லை. ஆனால் இஸ்லாத்திற்காக தங்களை தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார்கள். அதன் பிறகு மக்காவுக்கு வந்து அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாம் நமக்கு வந்து தெரியும். அவர்கள் சேர்த்து வைத்த செல்வங்கள் எல்லாமே இஸ்லாத்திற்காகத்தான் செலவிட்டார்கள். அவர்களுடைய பலங்கள் எல்லாமே இஸ்லாத்திற்காக போய் சேர்ந்தது. இந்த நபித்தோழர்கள், இப்படிப்பட்ட நபித்தோழர்களின் வாழ்வியலில் இருந்து மிகச்சில பகுதிகளையாவது இந்த ரம்ஜான் மாதம் முழுவதும் சற்று அதிகமாக பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த தொடரை வந்து நாம் துவக்குகிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கள். நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அன்பர்களே.